பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பிப்பது எப்படி? இது எப்படி அப்படின்னா, பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பிப்பதற்கு பொதுவாக ரெண்டு வழிகள் இருக்குது. அது என்னென்ன வழிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஆன்லைன் மூலமாக பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பிக்கலாம். இது எப்படி அப்படின்னா, டிஎன்இ சேவை அந்த போர்ட்டலு உள்ளே போகணும். அதாவது eservices.tn.co.in அந்த வெப்சைட் உள்ளே போகணும். அதில் வந்து ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், அதில் வந்து சர்வீசஸ் அப்படின்னு இருக்கும். அதில் வந்து பட்டா, சிட்டா, அப்ளை ஃபார் பட்டா ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணணும். அடுத்து வந்து அதில் வந்து தேவையான விவரங்களை நாம் தெரிவிக்க வேண்டும். என்னென்ன விவரங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பழைய உரிமையாளர் அவரோட விவரம், அதே போல் புதிய உரிமையாளரின் விவரம், அதே போல் நில விவரம், சர்வே நம்பர், சப்டிவிஷன், எக்ஸ்டெண்ட், இந்த மாதிரி நில விவரங்களை தெரிவிக்க வேண்டும். அதே போல் பொது ஆவணம், சேல் டீடா அல்லது கிஃப்ட் டீடா அல்லது வில்லா அப்படின்னு அந்த விவரங்களை நாம் தெரிவிக்க வேண்டும். அடுத்து வந்து சில டாக்குமெண்ட்டுகளை நாம் வந்து அப்லோட் செய்ய வேண்டும். அது என்னென்ன டாக்குமெண்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சேல் டீடு காப்பி, அதாவது பத்திரத்தோட நகல். அடுத்து வந்து இசி, அந்த என்கும்பரன்ஸ் சர்டிஃபிகேட் அப்படிம்பாங்க, வில்லங்க சான்றிதழ், அதையும் வந்து நாம் அப்லோட் செய்ய வேண்டும். அடுத்து வந்து ஆதார், ரேஷன் கார்டு இவைகளையும் வந்து நாம் அப்லோட் செய்ய வேண்டும். அதே போல் இது தவிர்த்து வேறு சில டாக்குமெண்ட் இருந்தது அப்படின்னா, அதாவது சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் இருந்தது அப்படின்னா அவைகளையும் நாம் அப்லோட் செய்ய வேண்டும். அடுத்து வந்து இதுக்குரிய கட்டணம், அதாவது 100 ரூபாய் வரையிலும் இதுக்கு வந்து நாம் செலுத்த வேண்டியது இருக்கும். அதை செலுத்த வேண்டும். செலுத்தி முடித்ததும் நமக்கு வந்து ஒரு விண்ணப்ப எண் கிடைக்கும். அந்த விண்ணப்ப எண்ணை வைத்து நாம் ஸ்டேட்டஸ் ஆனது அதை வந்து ட்ராக் பண்ணிக்கிடலாம். நம்ம அப்ளிகேஷனாவது எங்கே போயிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்து ஸ்டேட்டஸ் ட்ராக் செய்ய முடியும். இது வந்து ஒரு முறை. அடுத்து வந்து இன்னொரு வழி என்ன அப்படின்னா, நேரடியாக வந்து விஏஓ, ஆர்ஐ அல்லது தாலுகா ஆஃபீஸ் மூலமாகவும் நாம் விண்ணப்பிக்க முடியும். இது எப்படி அப்படின்னா, நம்ம கிராமத்தில் இருக்க விஏஓ ஆஃபீஸுக்கு வந்து போகணும். அங்கே வந்து விண்ணப்ப படிவம் இருந்தது அப்படின்னா வாங்கி அதை வந்து ஃபில் பண்ணி அது கூட வந்து சில ஆவணங்களை வந்து நாம் இணைக்க வேண்டும். அது என்னென்ன ஆவணங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதே தான், அதாவது விற்பனை பத்திரம், கிஃப்ட் டீடு, will deed இருந்தது அப்படின்னா அதை இணைக்கணும். அதே போல் இசி, அது வந்து லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு 10 இயர்ஸுக்கு ஈசி இருந்தது அப்படின்னா அந்த ஈசியோட டாக்குமெண்ட்டை இணைக்கணும். அதே போல் காப்பி ஆஃப் டேக்ஸ் ரெசிப்ட் அதையும் வந்து இணைக்கணும். அதே போல் ஆதார் கார்டு காப்பி, அதே போல் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இது எல்லாத்தையும் சேர்த்து இணைச்சி நம்ம வந்து அங்கே சப்மிட் பண்ணிட்டோம் அப்படின்னா விஏஓட்டேருந்து ஆர்ஐக்கு போகும். அதுக்கப்புறம் வந்து தாசில்தார் வழியாக வெரிஃபிகேஷன் ஆனது நடைபெறும். இந்த மாதிரி வந்து எல்லா வெரிஃபிகேஷனும் முடிஞ்சதுக்கப்புறம் தாசில்தார் தான் வந்து பட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர் வழங்குவார். அதே போல் பட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஆனது நம்ம வந்து அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா அதை வந்து அந்த பட்டா மாற்றம் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து eservices.tn.co.in அந்த வெப்சைட்டுக்கு போய் வியூ பட்டா, அதே போல் எஃப்எம்பி சிட்டா இவைகளை தேர்வு செய்து அதில் வந்து சர்வே நம்பர், பட்டா நம்பர் இவைகளை வந்து உள்ளீடு செய்யணும். செஞ்சோம் அப்படின்னா பட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருந்துச்சு அப்படின்னா அப்டேட்டட் பட்டா பிடிஎஃப் கிடைக்கும். அதை வந்து நம்ம வந்து டவுன்லோட் செய்ய முடியும். இது வந்து எவ்வளவு நாளைக்கு, அதாவது பட்டா அப்ளை பண்ணிவிட்டு ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா எவ்வளோ நாளில் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 15லேருந்து 30 நாளைக்கு உள்ளே வந்து அந்த பட்டா மாறுதலானது ஆய்வு செய்யப்பட்டு கிடைக்கலாம். சில இடங்களில் வந்து நில ஆய்வு, அதே போல் பத்திர ஆய்வு இதன் காரணமாக சுமார் 60 நாள் வரை கூட ஆகலாம். அதே போல் இந்த பட்டா ட்ரான்ஸ்ஃபருக்கு வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணோம் அப்படின்னா என்னென்ன காரணங்களின் அடிப்படையில் வந்து பட்டா மாறுதலானது நிராகரிக்கப்படும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த நிலம் வந்து நத்தம் அல்லது கிராம நத்தம் நிலமாக இருந்தது அப்படின்னா அந்த நம்ம அப்ளிகேஷனானது நிராகரிக்கப்படும். அதே போல் பத்திரத்தில் வந்து சந்தேகம் இருந்தது அப்படின்னா அதையும் காரணம் காட்டி நிராகரிக்கப்படும். அதே போல் நிலத்தில் ஏதாவது கேஸ் வழக்கு இருந்தது அப்படின்னா அதன் காரணமாகவும் பட்டா மாறுதலானது நிராகரிக்கப்படும். அதே போல் பல பேர் வந்து உரிமை கோரிக்கை வைத்திருந்தார்கள் அப்படின்னாலும் பட்டா மாறுதல் அப்ளிகேஷனானது நிராகரிக்கப்படும்.